வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. இபிஎஸ், ஸ்டாலின், விஜய் யார் முதல்வரானாலும் தமிழகத்தில் கண்டிப்பாக அவர்கள் அந்த கொடூரத்தை அணிவிப்பார்களா? பீதியை கிளப்பும் உண்மை. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது பிரச்சனை எல்லாமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகளிலிருந்து வருகிறது. அதாவது இன்னைக்கு நிறைவேற்ற முடியாமல் வந்து நிற்கிறார்கள். ஆனால் வருத்தம் என்னவென்றால் ஒரு புதிய கட்சி இந்த மாதிரியான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துவிட்டு அதிகாரத்தில் வந்து திண்டாடுகிறார்கள் என்றால் பரவாயில்லை. ஆனால் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியா, மு க ஸ்டாலினா அல்லது விஜயா, யார் என்ன தெரிந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதல் பட்ஜெட் என்பது ஒரு கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும் நிலையில்தான் தமிழக வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டு இருக்கிறதா. அதனைத் தொடர்ந்தான் இது குறித்து பேசிய அதாவது மூத்த பத்திரிகையாளர் ஆர் எஸ் மணி அவர்கள் கூறியதாவது, பிரச்சனை எல்லாமே இவங்க கொடுத்த வாக்குறுதியிலிருந்து தான் வருகிறது. இன்றைக்கு நிறைவேற்ற முடியாமல் போன வாக்குறுதிகள் எல்லாம் வருத்தம் என்னவென்றால் ஒரு புதிய கட்சி இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதிகாரத்துக்கு வந்து திண்டாடுகிறார்கள் என்றால் பரவாயில்லை. ஆனால் நிதிச்சுமை காரணமாகவே பணமில்லை, கஜானாவில் காலி என புரிந்து கொள்ளலாம். அவர்கள் அனுபவமற்றவர்கள், ஏதோ ஜெயிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர்கள் அப்படியெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து விட்டார்கள் என்றுதான் பேசப்படுகிறதா. ஆனால் திமுக ஆட்சியானது எழுபத்தைந்து ஆண்டுகால ஆட்சி, கடந்த ஐந்து ஆறு சபாப்தங்களை மாண்டும் இரண்டு முறையாவது அல்லது மூன்று முறையோ ஆட்சியில் இருந்திருக்க கட்சி என்று கூறுகிறார்கள். ஆனால் மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியிலும் கூட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் அதிகாரத்தில் இருந்த கட்சி, அதிகாரத்திலும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டோட நிதி நிலைமை என்பது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. திமுகவுக்கு நன்றாகவே அது தெரியும். அந்த தேர்தல் என்பது அறிக்கை தயாரிக்கக்கூடிய ஒரு முழு தலைவராக இருந்தவர் டி ஆர் பாலு. எண்பத்தைந்து வயது ஆகிறது. மத்திய அமைச்சராக பத்து ஆண்டுகள் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேல் இருந்தவர். இந்த குழுவில் இருந்தவர்கள் முக்கியமானவர்களில் கனிமொழி, பிடிஆர் போன்றவர்களெல்லாம் பொருளாதார மற்றும் அரசியலில் அறிந்தவர்கள். இந்த மாதிரியாக நாம் வாக்குறுதிகளை தருகிறோம், இது நடைமுறைக்கு சாத்தியமா என்று மக்கள் யோசிக்க வேண்டும். அது மக்களை ஏமாத்துற மோசடி என்றுதான் அவர்கள் கூறிய வாக்குறுதிகள் எல்லாம் இன்று அவர்கள் மக்கள் மனதில் நிற்கிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதை அறிக்கை குழுவின் தலைவராக இருந்தவர் பி ஆர் டி பாலுவை பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று அந்த அறிக்கையின் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் அது குழுக்கு முக்கிய உறுப்பினராக இருந்தவர் தான் பி ஆர் டி பாலு அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு மே மாதம் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஆகஸ்ட் மாதம் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வியெல்லாம் பதிலளிக்கும் போதுதான் பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரும் வாய்ப்பே இல்லை என்று கைவிரிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி என்று இன்றைக்கு பாரதி சொல்வான். அதாவது படித்தவன் பாவம் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான். அந்த வரிசைதான் தனக்கு ஞாபகம் வருகிறது. திமுக தேர்தல் என்பது வாக்குறுதியெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதியோட கவிதை வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது என்று சொல்லி வைத்து கதறிவிட்டது. அதாவது கல்வி கடன் ரத்து கிடையாது, பழைய ஓய்வு திட்டம் கிடையாது, இதையெல்லாம் வந்து தெரியாமல் கொடுத்து விட்டார்கள். அதாவது ஆட்சியில் கண்டிப்பாக அமர வேண்டும் என்ற நேரத்தில் தான் திமுக அரசு வாக்குறுதிகள் எல்லாம் அள்ளி தெளித்து விட்டார்கள் என்றுதான் மக்களின் மனநிலையாக பார்க்கப்படுகிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் கண்டிப்பாக யார் முதல்வர் ஆனாலும் கண்டிப்பாக அந்த கொடூரத்தை அணிவிப்பார் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.